கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 04 6 2025 விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை, வளர்பிறை அஷ்டமி. அதிகாலை 2 மணி 5 நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை நவமி. பூர நட்சத்திரம் அதிகாலை 4 மணி 52 நிமிடங்கள் வரை, பின் உத்திர நட்சத்திரம். தியாகியம் 17.03 நாளிகைக்கு. அமிர்த யோகம். இன்று வாஸ்து நாள். இன்று சிவகாசி ஸ்ரீ விஸ்வநாதர் ரதோற்சவம். இரவு பூச்சப்பரத்தில் பவனி. இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: திருவோண நட்சத்திரம் அதிகாலை 4 மணி 52 நிமிடங்கள் வரை, பின் அவிட்ட நட்சத்திரம். திதி நவமி. இன்றைய சூரிய உதயம் காலை 5 மணி 52 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் ரிஷப லக்னம். இருப்பு 1 நாளிகை 41 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் இன்பம், ரிஷபம் சாந்தம், மிதுனம் தடை, கடகம் அமைதி, சிம்மம் வரவு, கன்னி உயர்வு, துலாம் அமைதி, விருச்சகம் ஆக்கம், தனுசு கோபம், மகரம் களிப்பு, கும்பம் நன்மை, மீனம் முயற்சி.